ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை என்ன இருக்கும் மெடிசனில் வணக்கம். இன்றைக்கி உங்கள் ஸ்க்ரீன் முன்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Nuforce dusting powder. இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் பரிமாற்றங்கள், செய்தி மற்றும் செயல்கள் கண்டிப்பாக நம்ம மெடிசனல் சேனலில் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஆன்டி ஃபங்கல் பவுடர். அந்த மாதிரி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ளடைந்த பொருட்கள் மே மேஜராக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேஸான பவுடரு வித் that வந்து இதில் வந்து குளோட்ரிமசலோட ஒரு பவுடர் எல்லாம் இதில் வந்து உள்ளடைந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து எந்த எந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பயன்பா பயனுள்ளது இந்த டஸ்டிங் பவுடர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட், இது வந்து ஒரு top company Mankind pharmaceuticals means வந்து கோ இன்வெஸ்டில் இருக்கிறது லைஃப் ஸ்டார் ஃபார்மசூட்டிக்கல். அந்த மாதிரி இந்த கம்பெனி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிருக்கிறாங்க லைஃப் ஸ்டார் ஃபார்மசூட்டிக்கல்லேருந்து குளோட்ரிமசோல் dusting powder நியூ ஃபோர்ஸ்ன்னு சொல்லி பேரில். இது வந்து எந்த மாதிரியான படர்தாமரைக்கு, படர்தாமரை இருக்கும் இல்லைங்களா, படர்தாமரைன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரிங் வார்ம். ரிங் வார்முக்கெல்லாம் கண்டிப்பாக இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த படர்தாமரை சார்ந்த எரிச்சலில் எரிச்சலெல்லாம் அதிகமாக உண்டாகும் உங்களுக்கு ரிங் வார்ம் எல்லாம் இருந்துச்சுன்னா. ப்ளஸ் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து க்ளோசிங் மீன்ஸ் வந்து மடிப்பு எந்த இடத்துல அதிகமாக இருக்குதா, இல்லை அக்கல்ல இருக்கும், ஆர்ம்ஸில் இருக்கும், அந்த இடத்துல எல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சல் ஆகும். ஜாக்கெட் ஜாக்கெட்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆர்ம்ஸில் மற்றும் வந்து உங்களோட ஃபோல்டிங்ஸ் இருக்கும். ப்ரைவேட் ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்து க்ராயின் ஏரியாவில் வந்து ஃபோல்டிங்ஸ் இருக்கும். அந்த ஃபோல்டிங்ஸில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டீனியா கியூரிஸான ஒரு எரி அரிப்பு மற்றும் அந்த கிருமி என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரிப்பு அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடும். அதி அரிப்பு அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடும். வித்தட் வந்து ரத்தம் வர்றதுக்கு ஆரம்பிடும். அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த டஸ்டிங் பவுடர் கண்டிப்பாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் லைஃபாக ப்ளஸ் வந்து லாங் பீரியடாக உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணும். ப்ளஸ் வந்து ப்ரிவெண்ட் பண்ணும், இன்னொரு தாட்டி வராமல் இருக்கிறதுக்காக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த ப்ரைவேட் ஏரியாவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிப்பு அதிகமாகிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து டைட்டான எதுனாச்சும் போடுறது மீன்ஸ் வந்து அண்டர்வியர் வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா, இல்லைனா வந்து பேண்ட்ஸு டைட்டாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக போகலன்னா அவங்களுக்கு வந்து அட்மாஸ்பியரிக் இல்லைன்னா அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து ஜாக்கெட்ஸ் மற்றும் டீனியா கியூரிஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அதிகமாகிடும். அத்லெட் ஃபுட் நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கால் விரலுக்கு நடுவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அரிப்பு அதிகமாகிடும். ப்ளஸ் வந்து ஒரு மாதிரியாக தண்ணி போகும். விதட் வந்து அவங்களுக்கு வந்து த ரத்தமும் போகும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் கா காயம் வந்து சீக்கிரமாக காயாது. அந்த காயம் வந்து சீக்கிரமாக காயறதுக்கும் வந்து இந்த டஸ்டிங் பவுடர் சொல்கிற இந்த லைஃப் ஸ்டார் ஃபார்மசூட்டிக்கல் ப்ரொடக்ஷன் பண்ண ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக குணப்படுத்தும். நிறைய பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் ஆர்ம்ஸில் வந்து ரொம்ப க மீன்ஸ் வந்து ரொம்ப கெட்ட வாசனை வரும். மீன்ஸ் வந்து வாசனை வந்து ஒரு மாதிரியாக கலீஜாக வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் கூடயும் அந்த டஸ்டிங் பவுடர் அப்ளை பண்ணிங்கன்னா ஆம்பிட்ஸில் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அவங்களோட ஸ்கின் ஃபால்ஸில் வந்து அந்த அலர்ஜி சம்மந்தப்பட்ட ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் சீக்கிரமாக ஓடி போயிடும். ப்ளஸ் வந்து சீக்கிரமாகவும் க்யூர் ஆகும். ஈஸியாக அவைலபிலிட்டியான்னு பார்த்தீங்கன்னா இந்த Nuforce பவுடர் எப்போவும் ஃபார்மசியில் எல்லா ஃபார்மசிலையும் அவைலபிள். ஓடிசி மெடிகேஷன் தான் இது. டஸ்டிங் பவுடர் ஃபார்மசியில் கேட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு availability. Fungal infection of penis, பெனிஸ்க்கு லிங்கத்தில் கூட எதனாச்சும் உங்களுக்கு வந்து இப்போ இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் அந்த அப்ளை பண்ணிங்கன்னா இந்த நியூ ஃபோர்ஸான dusting powder, clotrimazole dusting powder கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகும். இதோட பக்க விளைவுகள் சார்ந்தனா அவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை. அதிகமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வெல்லிங் ஆகும், ரெட்னஸ் ஆகும், அவ்வளோதான். யாருக்குமே செட் ஆகலைன்னா ப்ரிகாஷன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ராக்ஷனும் எதுவும் இல்லை, பரிமாற்றங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை சார்ந்து எதனா டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட டவுட்டை தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன் உங்களோட மெடிசன். Thank you.